திருப்புகழில் நினைத்த காரியம் நிறைவேற நித்திய பாராயணத்தில் பாட வேண்டிய பாடல் இது.
நினைத்ததெத்தனையில் தவறாமல் நிலைத்த புத்திதனை பிரியாமல் கனத்த தத்துவமுற்றழியாமல் கதித்த நீத்திய சித்து அருள்வாயே. மணித்தர் பத்தர் தமக்கு எளியோனே மதித்த முத்தமிழில் பெரியோனே ஜனித்த புத்திரரில் சிறியோனே திருத்தணி பதியில் பெருமாளே கதி தனி தீய சித்து அருள்வாயே திருத்தணி பதியில் பெருமாளே.
இப்பாடலின் பொருள், நினைத்தது எந்த அளவும் தவறாமல் இருக்கவும், நினைத்தவையெல்லாம் நினைத்தபடியே கைகூடவும், நிலையான புத்தியை விட்டு நான் பிரியாமல் இருக்கவும், என் புத்தியானது எப்போதும் ஒரு வழிப்பட்டு நிலைத்திருக்கவும், பெருமை வாய்ந்த உன்னை உண்மையை நான் உணர்ந்து அதன் பயனாக முப்பத்தாறு தத்துவங்களையும் கடந்த நிலையை உற்று அழிவிலாது உண்டாகக்கூடிய அறிவை தந்தருள்வாயாக என்கிறார். முப்பத்தாறு தத்துவங்கள் என்பன ஆன்ம தத்துவம் இருபத்தி நான்கு, வித்யா தத்துவம் ஏழு, சிவ தத்துவம் ஐந்து என்ற முப்பத்தாறு தத்துவங்களிலும் நான் சிக்கிக்கொள்ளாமல் அதை கடந்த நிலையை நான் அடைந்து அழிவற்று தோன்றக்கூடிய சாஸ்வதமான அறிவை கொடுப்பாயாக முருகா என்கிறார். இதையே ஆறாரையும் நீத்து அதன் மேல்நிலையை பேரா அடியேன் பெருமாறுள்ளதோ என்று கந்தர் அனுபூதியில் வேண்டுவார் அருணகிரியார். ஆறாருக்கு அப்பால் அரண் இனிதாமே என்ற திருமூலர் திருமந்திரத்தில் கூறுவார். அதுபோல முப்பத்தாறு தத்துவங்களையும் கடந்த ஞான நிலையை நீ எனக்கு அருள்வாய் முருகா என்கிறார். முருகா, நீ மனிதர்களுள் உன்னுடைய பக்தர்களுக்கு எளியவனே, மதிக்கப்படும் முத்தமிழான இயல் இசை நாடக தமிழில் அறிவில் பெரியவனே, தோன்றிய சிவகுமாரர்களுள் சிறியவனே, திருத்தணிகை பதியில் உள்ள பெருமாளே, நீ எனக்கு நித்திய சித்து அருள்வாயே என்பது இதன் பொருளாகும். மீண்டும் வேறொரு சிறந்த பதிவின் மூலம் தொடரலாம். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.